மூணாறில் உள்ள கூடாரவளை அரசு உயர்நிலைப் பள்ளிக்கூடத்தில் நடைபெற்ற பொன்விழா கொண்டாட்டத்தை இடுக்கி பாராளுமன்ற உறுப்பினர் டீன் குரியாகோஸ் துவக்கி வைத்தார். மூணாறில் தோட்ட தொழிலாளர்களின் குழந்தைகளின் தமிழ் வழி கல்விக்காக 1974ஆம் ஆண்டு கூடாரவளை உயர்நிலைப் பள்ளி உருவாக்கப்பட்டது. தேவிகுளம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த பள்ளிக்கூடத்தில் கூடாரவளை, சைலண்ட் வேலி மற்றும் நெற்றிக்குடி எஸ்டேட்டை சேர்ந்த தொழிலாளர்களின் பிள்ளைகள்தான் கல்வி பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கூடாரவளை உயர்நிலை பள்ளியில் துவக்கம் குறிக்கப்பட்டு 50 வருடங்கள் நிறைவு பெற்ற நிலையில் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பள்ளி நிர்வாக முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் பள்ளி மாணவர்கள் சார்பில் 50வது பொன்விழா ஆண்டு கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ். பிரபாகரன் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தேவிகுளம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா தலைமை தாங்கினார்.
இன்னைக்கு Nettikudi top division, central division, Nettikudi lower division, அதுபோல் கூடாரவலை, சைலண்ட் வேலி 1, 2, 3 இப்படி பல இடங்களிலிருந்தும் குழந்தைகள் வர்றாங்க. இன்னைக்கு வருவதற்கான வாகன வசதி இல்லை என்பதற்காக இன்னைக்கு பல குழந்தைகளும் இன்னைக்கு விடுதி இருக்கக்கூடிய இடங்கள்ல, ஹாஸ்டல் வசதி இருக்கக்கூடிய இடங்கள்ல கொண்டு போய் இன்னைக்கு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதன் காரணமாக இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடத்திற்கு ஒரு பேருந்து வாங்குவதற்கு எம்எல்ஏனுடைய ஃபண்டிலிருந்து 15 லட்சம் ரூபாய் அனுமதிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் கூறிக்கொண்டு.
50 ஆண்டுகால பள்ளியின் வரலாற்றை பள்ளி ஆசிரியை சித்ரா அறிக்கையாக வெளியிட்டார். தொடர்ந்து இடுக்கி பாராளுமன்ற உறுப்பினர் டீன் குரியாகோஸ் பொன்விழா கொண்டாட்டத்தை விளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தார்.
ഇന്നത്തെ ഈ സ്കൂളിൻ്റെ വളർച്ചയ്ക്ക് വേണ്ടി നിരവധി കാര്യങ്ങൾ അധ്യാപകരും PTA കമ്മിറ്റിയും ഒക്കെ എളിയവനായ എൻ്റെ അടുക്കൽ സൂചിപ്പിച്ചിട്ടുണ്ട് എന്നുകൂടി പറഞ്ഞു വെക്കുകയാണ്. ഇവിടെ ചരിത്ര വായനക്കിടയിൽ മുൻകാല ജനപ്രതിനിധികളും ഒക്കെ തന്നെ ചെയ്തതായിട്ടുള്ള നല്ല നല്ല കാര്യങ്ങളെ സംബന്ധിച്ച് സൂചിപ്പിക്കുകയുണ്ടായി. ഞാൻ ഈ അവസരത്തിൽ ഇവിടെ എന്നോട് അധ്യാപകർ PTA committee കൂടിച്ചേർന്ന് നേരത്തെ തന്നെ ആവശ്യപ്പെട്ട ഒരു പ്രധാനപ്പെട്ട ഒരു കാര്യം, സ്കൂളിന് ഒരു കിച്ചൺ ഹാൾ നിർമ്മിക്കണം എന്നുള്ള ഒരു കാര്യം പ്രത്യേകമായി ആവശ്യപ്പെട്ടിരുന്നു. പ്രിയപ്പെട്ടവരെ, അത് ഉചിതമായ സമയത്ത് അതിനനുസരിച്ചുള്ള ഫണ്ട് നമുക്ക് ലഭ്യമാകുന്ന മുറയ്ക്ക് ചെയ്യാമെന്ന് ഞാൻ നേരത്തെ തന്നെ പറഞ്ഞിരുന്നു. ഈ അവസരത്തിൽ സുവർണ ജൂബിലി ആഘോഷങ്ങളുടെ ഭാഗമായി 10 ലക്ഷം രൂപ ഈ സ്കൂളിൻ്റെ കിച്ചൺ സ്റ്റാൾ പണിയുന്നതിന് വേണ്ടി, നിർമ്മിക്കുന്നതിന് വേണ്ടി MP ഫണ്ടിൽ നിന്നും അനുവദിച്ചതായി അറിയിക്കുകയാണ്.
இடுக்கி மாவட்ட ADM Saiju B Jacob சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பொன்விழா கொண்டாட்டத்தின் பாகமாக கல்வெட்டு திறப்பு மற்றும் விழா மலர் வெளியீடும் நடைபெற்றது. இதையடுத்து பள்ளி துவக்க காலத்தில் பணியாற்றிய காளியப்பன் ஆசிரியரை கௌரவித்தனர். தொடர்ந்து கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னாள் ஆசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. ஜில்லா பஞ்சாயத்து கல்விக்குழு தலைவர் நாராயணன், ஊராட்சி உறுப்பினர் ஜெயவேலு, பன்னீர்செல்வம், ராசாத்தி மற்றும் மூணார் AEO C Saravanan, PRC ஆசிரியை கெப்சி கிறிஸ்டினா போன்றவர்கள் பங்கெடுத்து உரையாற்றினர். பள்ளி பொன்விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியை ஆசிரியர் சசிகுமார் தொகுத்து வழங்கினார். பள்ளி ஆசிரியர் யோவான் நன்றி உரை வழங்கினார். பின்னர் முன்னாள் மாணவர்களின் சங்கமம் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
அழகு நல்ல கதிரவனே.
S Selvaraj, MEDIANET NEWS, Adimali.